ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம பார்க்க போகிறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை, திருச்சிற்றம்பலம், திரு அவளிய நல்லூர். தஞ்சை சாலியமங்கலத்திலிருந்து பத்து கிலோமீட்டர்ல இருக்கு. கொம்பிரிய வண்டுளவ கொன்றை புரி நூலோடு குலாவி தம்பரிசினோடு சுடுநீர் தடவந்திட மேரி கம்பரிய செம்பனோடு மாடமதில் கல்வரை விளாக அம்பெரிய வெய்த பெருமானுறைவ தவளி வனலூரே. கொன்றை மலர் அணிந்தவன், முப்புரி நூல் மார்பினன், திருநீறு பூசுபவன், காளை வாகனன், முப்புரம் எரித்தவன் உறைவது அவளிய நல்லூர். ஓமையென கள்ளியென வாகையென கூகை முரலோசை ஈமரி சூழ் சுடலை வாசமது காடு நடமாடி தூய்மையுடைய கொடரம் வம் விரவி மிக்கொளிதுலங்க ஆமையோடு பூணுமடி கல்லுறைவ தவளி வனலூரே. ஓடை கள்ளி வாகை மரங்களும் அவற்றில் கோட்டான்கள் கத்தும் ஒலியும் கொல்லிகளும் நெருப்பு சூழ்ந்த இடுகாட்டில் காதல் புரிந்து எலும்பும் பாம்பும் ஒளி விளங்க ஆமையின் ஓட்டை அணிந்தவன் விளங்குவது அவளிய நல்லூரே. நீருடைய மார்பிலன் மான் வான் மகளொரு பாக நிலை செய்து கூருடைய வேடமொடு கூடி அழகாய்தொரு கோலம் ஏருடைய ரேணுமிடு காடி ரவினென்று நடமாடும் ஆருடைய வார் சடையின் உறைவ தவளி வனலூரே. திருநீறு அணிந்த மார்பில் உமையொரு பாகமாய் காளை வாகனத்தில் ஏறி சுடுகாட்டில் நடனம் புரிபவர் கங்கையை அணிந்தவர் உறைவது இவள் நல்லூரே. பிணியும் இலர் கேடுமிலர் தோற்றமிலரென்றுலகு பேணிப் பணியும் அடியார்களென பாவமற விண்ணருள் பயந்து துணியுடை தோளுமுடைமை கோவணமும் நாகமும் உடற்றொங்க அணியும் அழல் காவுடைய ஆன் உறைவது தவளி வனலூரே. உயிர்கள் பிணியும் அழிவும் தோற்றமும் இல்லாதவர் என அடியார்கள் வணங்க அவர்களின் பாவம் நீங்க அருள் புரிபவன், தோலை உடையாக கொண்டவன், கோவண ஆடையினர், பாம்பை அணிந்த அவர் உறையும் இடம் இவள் நல்லூரே. குழலின் வரிவண்டு முரண் மெல்லியன பொன்மலர்கள் கொண்டு கழலின் மிசையிண்டை புனைவார் கடவுளார் மார் கூடி தொழலும் வழிபாடு முடையார் துயரும் நோயும் இலாராவர். அழலும் அழு வேந்திகை கையினான் உறைவ தவளி வனலூரே. வண்டுகள் மொய்க்கும் மலர்களை மாலையாக தொடுத்து திருவடியில் சாத்தி தேவர்கள் வணங்குவார். பாடி வணங்குபவர்கள் உடல் நோயும் மற்றும் உள்ள நோய்களையும் தீர்க்கும் இறைவன் உறைவது இவள் நல்லூரே. துஞ்சிலர் ஆயமார் நின்று தொழுப தேத்தருள் செய்து நஞ்சு மிடருண்டு கரிதாய் வெளிதாயகதொரு நம்பன் மஞ்சுரு நிமிர்ந்து மை நடுங்க வகலாத் தொடுவாளி அஞ்சமத வேழ உரி யானுறைவ தவளிலான் ஊரே. தேவர்களும் நஞ்சை உண்ட சிவன் நீலகண்டன் மற்ற இடங்களில் வெண்மை நிறம் கொண்டவன். உமையின் அச்சத்தை போக்க யானை தோலை போர்த்தியவர் உறையும் இடம் இவள் நல்லூரே. கூடரவு மொந்தை குழல்யாழ் முழவினோடு மிசை செய்ய பீடரவு மாகு படரம்பு செய்து பேரின்ப மோடு காடற வரகுமாகு கனல் கொண்டார் வில் நின்று நடமாடி ஆடரவு மார்த்த பெருமானுறைவ தவளி வனலூரே. மொந்தை குழல் யாழ் போன்ற இசைகள் ஒலிக்க பாம்பை இடுப்பை கட்டி காளை வாகனம் ஏறி கங்கை சிதற இரவில் நடனம் புரியும் இறைவன் உறைவது இவள் நல்லூரே. ஒருவரையும் மேல்வழி கொடவான் என வெளுத்த விரலோனி பெருவரையின் மேலோர் பொறும் பெருமான் உள்ளார் வென வெகுண்ட கருவறையுள் மால்கடலும் அன்ன திரள் கைகளுடையோனை அருவரையுளர் ஊன்றி தானுறைவம் தவளி வனலூரே. தானே மாவீரன் என்று கைலை மலையை பெயர்க்க முயன்ற ராவணன் அம்மலையின் கீழ் நெறியும்படி அடக்கியவர் உறைவது இவள் நல்லூரே. பொறிவரிய நாகமுயர் பொங்கனையந்த புகழோனும் வெறிவரைய வண்டரை விண்டமலர் மேல் விழுமியோனும் செறிவரிய தோற்றமோடு வாற்றான் மிக நின்று சிறிதேயும் அறிவரிய நான் பெருமானுறைவ தவளி வனலூரே. பாம்பில் படுத்த திருமாலும் தாமரையில் உறையும் நான்முகனும் அறிய முடியாத ஆற்றல் கொண்ட சிவபெருமான் உறையும் இடம் இவள் நல்லூரே. கழியரகு பள்ளியிடமாக வடுமீன்கள் கவர்வாரும் வழியரகு சார வேன்ற சீ சீலுள் வருவாரும் பழியருகு நாரொழிகப் பாமையோடு நின்று தொழுதேத்தும் அழியருவி தோய்ந்த பெருமானுறைவ தவலி வணலூரே. ஆற்றங்கரை சமணர்களும் மீன்களை பிடிக்கும் பௌத்தரும் சொல்லும் பழிச்சொற்களை ஏற்க வேண்டாம். அடியார்கள் கண்ணீர் துடைக்கும் சிவபெருமான் உறையும் இடம் இவள் நல்லூரே. ஆன மொழியான திரளோர் பரவுமலி வணலூர் மேல் போன மொழி நல்மொழிகளாய் புகழ் தோணி புறவூரன் நாண மொழி மாலை பலநாடு புகழ் ஞான சம்பந்தன் தேன மொழி மாலை புகழ்வார் துயர்களால் திலர் தாமே. அடியார்கள் போற்றும் அவளிய நல்லூர் பெருமானை புகழ்ந்து ஞான சம்பந்தன் கூறிய இந்த பதிகத்தை படிப்பவர்கள் ஈசன் அருளை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.